எனக்கு அருமையானவர்களே, இந்த காலையிலும் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளும் நல்ல நாள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். காலைதோறும் கர்த்தருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறவர்கள் பெரிய காரியங்களை காண்பார்கள். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, தொடர்ந்துச்சியாய் நாம் இப்பொழுது ஒரு முக்கியமான செய்தியை பார்த்து கொண்டு வருகிறோம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, அதாவது ஆனபடியினாலே எங்களுடைய புறம்பான மனுஷன் அழிந்தாலும் நாங்கள் கவலைப்படுவதில்லை, வெட்கப்படுவதில்லை, சோர்ந்து போவதில்லை. ஏனென்றால் எங்களுக்குள் இருக்கிற உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலனடைந்து புதிதாக்கப்படுகிறான் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே கடந்த ரெண்டு நாட்களாக நாங்கள் பார்த்தோம், ரெண்டு காரியங்களை பார்த்தோம். அதாவது பவுல் கொரிந்து சபையில் இருந்த நிறைய பிரச்சனைகளுக்கு முக்கியமான தீர்வுகளை சொல்லுகிறார். நிறைய காரியங்களை சொல்லுகிறார். அங்கே இருந்த பிரச்சனைகள், அங்கே இருந்த போராட்டங்கள், அங்கே இருந்த கருத்து முரண்பாடுகள், உபதேச கோளாறுகள், அதாவது நான் பவுலை சேர்ந்தனா, நான் அப்போலை சேர்ந்தனா, இப்படிப்பட்ட வேற்றுமைகள், அநேக பிரச்சனைகள் அங்கே இருந்தது. பாவம் இருந்தது, தீமைகள் இருந்தது. ஆகவே எல்லாவற்றுக்கும் பதில் சொல்றது போல் சொல்றது பவுல். அது மாத்திரமல்ல, புறம்பான மனுஷனிலே வாருகிற உபத்திரவங்கள், பாடுகள், அதை நாங்கள் பார்த்தோம். நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதே அதிகாரம் எட்டு ஒன்பது பார்த்தோம். நெருக்கப்பட்டும் நாங்கள் நொடுங்கி ஒருங்கி போவதில்லை, கீழே விழுந்து தள்ளப்படுவதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் மடிந்து போவதில்லை, கலக்கம் அடைந்தாலும் மனமுறிவதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? சிலவல்ல இன்றைக்கு நம்மளோட வாழ்க்கையிலே அநேக கிறிஸ்தவர்கள் அறிக்கிறோம், ஊழியக்காரர்கள் அறிக்கிறோம். சிலவல்ல நம்மளோட வாழ்க்கையில பிரச்சனைகள் வார நேரம், போராட்டங்கள் வார நேரம், கவலைகள் வார நேரம், கண்ணீர் எல்லா பக்கமும் நெருக்கம், எல்லா பக்கமும் கலக்கம், மனமுறைபாடு, என்ன செய்வதுன்னு தெரியாது, எப்படி செய்வதுன்னு தெரியாது, யார்கிட்ட போவதுன்னு தெரியாது. சிலவள நமக்குள்ளே கோபங்கள் வருகிறது, பொறாமை வருகிறது, சில பழி வாங்குகிற எண்ணம் வருகிறது. இப்படிப்பட்ட புறம்பான மனிதனிலே வருகிற காரியங்களை நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் அதுதான் பவுல் சொல்றார், ஆனபடியினாலதான் நீங்க புறம்பான மனுஷன்ல வாரதை நீங்க குறித்து கவலைப்படாதீங்க. ஏனென்றால் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலனடைவானாயிருந்தால் அவன் எல்லாவற்றையும் ஜெயிக்கிற மனிதனாய் மாறுவான். அதான் ப்ரோ சொல்றான், அதிசீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் அதிகமான கனமகிமையை உண்டாக்கும் என்று. ஆகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு வெளிப்படையான சரீரத்தை விட உள்ளான மனுஷனை நாங்கள் கட்டி காக்க வேண்டும், பலப்படுத்த வேண்டும். இன்றைக்கு உள்ளான மனுஷன் பலனடையணும் என்றால் இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் பார்த்தோம். முதலாவது பார்த்தோம், பவுல் சொல்லுகிறார் இரண்டாம் மூணாம் வசனங்களிலே, மாம்சமான எனது தந்திரமான எனது வெட்கக்கேடான காரியங்களை விட்டு விட்டு மனசாட்சியிலே மற்றவர்களுக்கும் கடவுளுக்கும் உண்மையாய் வாழ்வோம் என்று நாங்கள் என்ன பார்த்தோம்? முதலாவது பார்த்தோம், உள்ளான வாழ்க்கையை முதல் சீர்படுத்துவோம். உள்ளாந்த மனுஷன் பலனடையணும் என்றா உள்ளான வாழ்க்கையை சீர்படுத்துவோம், பரிசுத்தத்தை காப்போம். வெளியே நாம் பிரைஸ் லார்ட் சொல்வதோடு வெளியே மற்றவர்களை பார்ப்பது, சிரிப்பது, ஆனால் உள்ளம் யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? உள்ளத்தை அறிந்தவர் கர்த்தர், இருதயங்களை வகையறுக்கிறவர் கர்த்தர். ஆகவே உள்ளத்தை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அங்கே பொறாமைகள், கசப்புக்கள், வைராக்கியங்கள், உண்மையில்லை, பொய், தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்கள், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று சொல்லுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆகவே இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, உள்ளத்தை சரிப்படுத்துவோம். உள்ளான மனுஷன் வல்லமையா பலப்படணும்னா உள்ளத்தை சரிப்படுத்துவோம் என்று பார்த்தோம். ரெண்டாவது நாங்கள் பார்த்தோம், அதே அதிகாரத்திலே பவுல் சொல்றார், விசுவாசித்தேன் அதனால் நான் பேசுகிறேன். ஆகவே இன்றைக்கு இரண்டாவது நம்ம உள்ளான மனுஷன் பலனடையணும் என்றால் கட்டாயம் நமக்கு விசுவாசம் தேவை. இன்றைக்கு விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு விசுவாசம் சாதிக்கும், விசுவாசம் எல்லைகளை தாண்டும். விசுவாசம் இன்றைக்கு ஆண்டவர் சொன்னார், நான் திரும்ப வருகிற நேரம், என்னுடைய வருகை நேரம் நான் விசுவாசத்தை காண்பனோ என்று சொன்னார். இன்றைக்கு விசுவாசம் இல்லாமல் எத்தனையோ காரியங்கள் நடக்கிறது. நவ நாகரிகங்கள், தொழில்நுட்பங்கள் இன்றைக்கு கர்த்தரை நம்ப முடியாமல் போகிறது. காரணம் என்ன? இன்றைக்கு விசுவாசம் இல்லை. உங்களுடைய என்னுடைய உள்ளான மனுஷன் பலனடையணும் என்றார், உங்களுடைய என்னுடைய உள்ளான மனுஷன் ஆவியில தைரியப்படணும் என்றார், உங்களுக்குள்ளே விசுவாசம் வளர வேண்டும். எபிரேயரில் சொல்லப்படுகிறது, உங்களுக்குள்ளே விசுவாசம் துவக்கினவரும் முடித்தவருமாய் இயேசுவை நோக்கி நாம் ஓடுவோம். ஆயிரம் பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், சில நேரம் கைவிடப்படலாம், துன்பப்படுத்தப்படலாம், பவுல் சொன்னது போல நெருக்கப்படலாம், கலக்கமடையலாம். ஆனா கவலைப்படாதங்க, கர்த்தர் மேல் வைத்த விசுவாசத்தை வைங்க. இதை கண்ணால பார்த்து காதால கேட்டது பூரா விசுவாசம் வருகிறது இல்லை. ஆஹ் தேவனுக்கு பிரியமாயிருப்பது விசுவாசம். அதாவது கண்ணால் காணாமலே காதால் கேட்காமலே நம்புவதுதான் விசுவாசம். இரண்டாவது நாங்கள் அதை பார்த்தோம். அப்பொழுது உள்ளான மனுஷன் பலனடைவான். மூன்றாவது ஒரு முக்கியமான காரியம் என்ன? அதை பவுல் சொல்றாரு, நீங்க வீட்டை வாசிக்கலாம். அதே அதிகாரம் ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினஞ்சு வசனம், தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையினாலும் அநேகருடைய சோத்திரத்தினாலும் பெருகும்படிக்கு இவைகளெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. என்ன சொல்லுகிறார்? சோஸ்திரத்திலே கிருபை பெருகும். அநேக சோஸ்திரத்திலே கிருபை பெருகும். இன்றைக்கு ஒரு உள்ளான மனுஷனை பலனடையணும் என்றால் மூன்றாவது, கர்த்தர் இதுவரை செய்த எல்லாத்துக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், நன்றி சொல்லுங்கள். கர்த்தர் தந்த மனைவிக்காக, கர்த்தர் தந்த பிள்ளைகளுக்காக, தந்த ஊழியத்துக்காக, நல்ல சரீரத்துக்காக, நல்ல வாழ்க்கைக்காக. ஆனால் இன்றைக்கு அநேகர் அதை பார்க்கிறது இல்லை, மற்றவரோட ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். ஏன் எனக்கு இப்படி, ஏன் அவங்களுக்கு இல்லை, எனக்கு மட்டும் இப்படி. இன்றைக்கு ஒப்பிட்டு பார்க்கறதால என்ன நடக்குது தெரியுமா?
அவர்கள் தாங்கள் யார் என்பதை அறியார்கள். ஒரு தொட்டா சினுங்கி போல என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன துன்பம் வந்தாலும், என்ன போராட்டம் வந்தாலும், கவலை வந்தாலும் டக்குன்னு அவர்கள் சோர்ந்து போய் விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் இதுவரைக்கும் அவர்கள் உயிரோடு வாழ்வது கர்த்தருடைய கிருபை என்பதை விளங்கவில்லை, சோஸ்திரம் இல்லை. இதை துதிக்க வேண்டிய வாயாலே சோஸ்திரம் பண்ண வேண்டிய வாயாலே பிழையான வார்த்தைகளை பேசுகிறார்கள், அவிசுவாச வார்த்தைகளை பேசுகிறார்கள், நன்றி இல்லாத வார்த்தைகளை பேசுகிறார்கள். வேதம் சொல்லுது, நாம் நிர்மூலமாக இருப்பது தேவனுடைய சுத்த கிருபை. எத்தனை பிரச்சனை வந்தது, எத்தனை போராட்டங்கள் வந்தது. இன்னைக்கு நான் மற்றவரோட ஒப்பிட்டு பார்க்கிற நேரம் சிலவுல நம்மளோட வாய் பிழையா கதைக்க யோசிக்கிறது. தேவ பிள்ளை, அருமையான ஊழியக்காரன் யாரா இருந்தாலும் பரவாயில்லை, இந்த நல்ல காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு சொல்ற காரியம் என்ன? விசுவாசிக்கிறது மாத்திரமில்லை, மூன்றாவது கர்த்தர் செய்த எல்லாவற்றுக்கும் சோத்திரம் பண்ணுங்கள். சோத்திரம் பண்ணுகிற போது கர்த்தருடைய கிருபை பெருகும். கிருபை இயலாதவன் ஒருவன் பெற்றுக் கொள்வது. கிருபை பெருக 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 உங்க உள்ளான மனுஷன் பலன் அடைவான். ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்குள்ள கிருபையை வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்றைக்கு எத்தனை ஊழியர்கள், எத்தனையோ ஊழியங்கள், எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் இன்றைக்கு எங்கேயோ போய்விட்டார்கள், பின்வாங்கி போய்விட்டார்கள். காரணம் என்ன? அவர்கள் இதுவரை கர்த்தர் செய்ததை சோஸ்திரம் பண்ணவே இல்லை. உங்களுக்கு தெரியுமா, தாவீது கோலியாத்தை கொல்ல போகிற போது, தாவீது கோலியாத்தை ஜெயிக்க போற போது அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, இதுக்கு முதல் இவனைப் போலதான் ஒரு கரடியையும் சிங்கத்தையும் நான் கொண்டேன், அதற்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். ஆமென். அதாவது அவன் இதுக்கு முதல் நடந்த வெற்றியை அவன் நினைத்து அவன் சொல்லுகிறான். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளை, இது இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்க்க வேண்டாம். இந்த சூழ்நிலை நாளைக்கு மாறலாம். இன்றைக்கு இந்த சூழ்நிலை நேற்று இருக்கவில்லை, போன மாசம் இருக்கவில்லை, அந்த சூழ்நிலை மாறலாம். ஆனா இதுக்கு முதல் நடந்து வந்த பாதைகளை திரும்பி பாருங்க. அதை நினைச்சு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. எத்தனை பிரச்சனை கர்த்தர் சீராக்கினார், எத்தனை போராட்டங்களை கர்த்தர் மாற்றினார், எத்தனை காரியங்களை கர்த்தர் சீரமைத்தார். காரணம் என்ன? அவர் வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு கொஞ்சம் திரும்பி பார்த்து ஆண்டவர் சோத்திரம் பண்ணுங்க ஐயா. அநேக சோத்திரத்தில் கிருபை பெருகும் என்று வேதம் சொல்லுகிறது. அநேக சோத்திரத்தை கிருபை பெருகும். நடந்த பிரச்சனை நினைச்சு கவலைப்பட்டு வாயால் அதை காய்ச்சி துக்கப்பட்டு துன்பப்படுத்தப்பட்டு வாயால் அவிவிசுவாச வார்த்தைகளை மற்றவர்களை பிழையா பார்த்து ஆஹ் நம்முடைய நம்முடைய இருதயத்தை நாம் பிழையாக்கி போறதால உள்ளான மனுஷன் தோத்து போவான். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நம்முடைய உள்ளான மனுஷன் பலன் அடைய வேண்டும். இன்றைக்கு உள்ளான மனுஷன் ஆவிக்குரிய பார்வை, ஆவிக்குரிய கண்கள், ஆவிக்குரிய வாயின் வார்த்தைகள், ஆவிக்குரிய காரியங்களை சிதீர மாற வேண்டும் என்றால் கர்த்தர் செய்த எல்லாத்துக்கும் சோத்திரம் பண்ணுங்க, நன்றி சொல்லுங்க. இதை பார்க்கிற தேவ பிள்ளையே, அருமையான சகோதரனே, இந்த காலை வேளையில உன்னை அன்போடு அழைக்கிற கர்த்தர் செய்த எல்லாவற்றுக்கும் சோத்திரம் பண்ணு, நன்றி சொல்லு. இதுவரை நடத்துகிற ஆண்டவர் இன்னும் நடத்துவார். என்னையும் என் குடும்பத்தையும் என்னுடைய ஊழியத்தை ஆசீர்வதிப்பார். இப்படி எனக்கு ஆண்டவர் செய்தார். நான் பிறந்த நாள் நான் எத்தனையோ பேர் என்னோட பிறந்தவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை, என்னோட படித்தவர்கள் உயிரோடு இல்லை.
எத்தனை பேர் என்னோட ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து உயிரோடு இல்லை, ஆனா நான் உயிரோடு இருக்கிறேன்றா கர்த்தர் கொடுத்த கிருபை என்று நன்றி சொல்லுங்கம்மா. துன்பம் வருகிற நேரம், உபத்திரம் வருகிற நேரம், பவுல் சொல்றது போல எட்டாம் ஒன்பதாம் வசனம், நெருக்கமான நேரம், துன்பமான நேரம், கலக்கமான நேரம், கீழே விழுத்தார் போற நேரம்லாம் சொல்லுங்க, கர்த்தர் இதுவரைக்கும் என்ன நடத்தினார், என்று பேரை நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. ஸ்தோத்திரம் சொல்ல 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 கிருபை பெருகும் தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. அவை நம் உள்ளான மனுஷன் பலன் அடைந்தால் தான் புறம்பான மனுஷன்ல வருகிற எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும். அதுக்கு முதலாவது நாங்கள் பார்த்தோம், நம்ம உள்ளான ஜீவியத்தை பரிசுத்தப்படுத்துவோம். இரண்டாவது நாங்கள் பார்த்தோம், கர்த்தரை மாத்திரம் விசுவாசிப்போம். மூன்றாவது எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். பவுல் சொன்ன போல அந்த நாலாம் அதிகாரத்திலே நம்ம உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் விரிவடைய முடியும். நாளைக்கு நம்ம இன்னொரு செய்தியை பார்க்க முடியும். இந்த வாரம் முழுவதும் எப்படி உள்ளான மனுஷன் விளையாட முடியும்னு பார்க்க முடியும். அப்ப நீ யாரா இருந்தாலும் பரவாயில்ல, சில சோர்ந்து போயிருக்கலாம், அதறியப்பட்டு போயிருக்கலாம், சிலர் துன்பப்படுத்தப்பட்டிருக்கலாம், கைவிடப்பட்டிருக்கலாம், தனிமையில் இருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரை இதுவரை எனக்கு செய்த நன்மைக்காக நன்றி, நான் சாகாம பிழைத்திருக்கிறேன் நன்றி அப்பான்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வேளையில் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை பார்க்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உள்ளான மனுஷன் பலன் இல்லாமல் சோர்ந்து போயிருந்தால் கர்த்தர்களை தைரியப்படுத்துவீராக. ஆண்டவரே, முதலாவது உள்ளான ஜீவியத்தை பரிசுத்தமான காத்துக்கொள்ள கர்த்தர் பிள்ளைகளை கிருபை கொடுப்பீராக. அதோடு கூட விசுவாசம், உண்மை மாத்திரம் விசுவாசித்து ஓடட்டும். இன்றைக்கு பார்த்தது போல ஆண்டவரே, எத்தனை போராட்டம் வந்தாலும் இதுவரை கர்த்தர் செய்த எல்லாவற்றுக்கும் சோத்திரம் பண்ணுகிற குடும்பமாய், பிள்ளைகளாய், தாயாய், ஊழியக்காரனாய் கர்த்தர் மாற்றுவீராக. இதை பார்க்கிற யாரா இருந்தாலும் இன்றைக்கு நான் உயிரோடு இருப்பதே கர்த்தருடைய கிருபை, கர்த்தரை சோத்திரம் பண்ற நேரம். இப்ப இருக்கிற நெருக்கம், துன்பம், துக்கம், தோல்விகள், அவமானங்கள் மாறுமல்லவா சுவாமி. உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த இந்த காலையிலும் அவளோடு இடைப்படுங்க. புதிய வல்லமை, புதிய கிரியை அவளோடு கூட இருக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். ரத்த கோட்டைக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவுல ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை நீங்க பார்க்குற நீங்க கர்த்தர் உங்களோட பேசியிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you. நாளைக்கும் சந்திக்க முடியும். பாய்.